ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக் பாஸ் எயிட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே பிக் பாஸ் சீசன் செவன் வரைக்கும் நம்ம கமல்ஹாசன் தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு வந்தார். ஆனால் இப்போ திடீர்னு நம்ம கமல்ஹாசன் வந்து பிக் பாஸ் சீசன்லேருந்து நான் விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல காரணத்தினால இப்போ யார் தொகுத்து வழங்க போகிறா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ரொம்பவே பேசப்பட்டுச்சு. இப்போ யார் அப்படிங்கிறத விஜய் டிவி வந்து முடிவு எடுத்துட்டாங்க கூட சொல்லலாம். விஜய் சேதுபதி தான் இனி பிக் பாஸை வந்து தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே சீசன் தொடங்க போகுது அப்படின்னால யார் போட்டியாளர்கள் யாரெல்லாம் வரப்போறா, எத்தனை பேர் வரப்போறாங்க, ரெண்டு வீடா ஒரு வீடா அப்படின்னு சொல்லி தான் கன்ஃபியூஷன் ஆகுவாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து தொகுப்பாளர் யார் அப்படிங்கிறதுலயே மக்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. யார் வரப்போறாங்க, கமல்ஹாசன் பதிலாக யார் வரப்போறாங்க தெரியலையா அப்படின்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா இப்ப விஜய் டிவில இருந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க நம்ம விஜய் சேதுபதியை. இப்ப போட்டியாளர்கள்லாம் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னா பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகர் வந்து அருண் பிரசாந்த் வரப்போறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் மொத போட்டியாளரே அவர் தானா. இரண்டாவது போட்டியாளர் வந்து அமலா பால் வராங்க. அதாவது யூடியூப்ல எல்லாம் கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்களே அவங்க தான் அமலா சேஜி தான் வரப்போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மூணாவது போட்டியாளராக யாரு வரப்போறாங்க அப்படின்னா நம்ம யூடியூப்லயே பிரபலமான பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச பைக் ரேசரான நம்ம டிடிஎஃப் தான் வரப்போறாரு. குக் வித் கோமாளில இருந்து ஷோயா வரப்போறாங்க. சோயா வந்து தமிழே தார தெரியாது, அவளுக்கு சமையலும் தெரியாது, தமிழும் தெரியாது. எப்படி பிக் பாஸ்க்குள்ள வந்து என்னத்த பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் பார்க்கலாம். ஆனா அவளுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. விஜய் டிவியில் தொகுப்பாளரான நம்ம மாகாப்பா வரப்போறதா தகவல் வெளியாயிருக்கு. கலக்க போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சியில இருந்து நம்ம ராமரும் வந்திருக்கார். ராமர் இருந்தாலே அந்த இடம் கலக்கலான்னு தான் இருக்கும். எப்படியும் சிரிப்புக்கும் காமெடிக்கும் பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம குக் வித் கோமாளில இருந்து அஸ்வின் வர போறாங்கப்பா. குக் வித் அஸ்வினுக்கு வந்து குக் வித் கோமாளிலே நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களும் போட்டியில வந்து எப்படி கலந்துக்கிறாங்க, என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கல நான்லாம் ஆர்வமா இருக்கேன்னு கூட சொல்லலாம். அதே போல பாரதி கண்ணம்மா சீரியல்ல வந்து வில்லியாக நடிக்கிற ஒரு ஹீரோயினும் வந்திருக்காங்க. யாரு அப்படிங்கிறீங்களா? பர்ணிமாவும் வரப்போறாங்க. எத்தனை போட்டியாளர்கள் எனக்கு தெரிஞ்சு வராங்க. இனி யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு தெரியல. மொத்தம் எத்தனை போட்டியாளர்கள் உள்ள வரப்போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த சீசனை பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நான் சொன்ன பேர்கள்ல யாருக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.